இந்த வீடியோவில் தேவநேய பாவாணருடைய நூல்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து பொறுத்துக்களை கேட்பாங்க. மோஸ்ட்லி இயர்லாம் கேட்க மாட்டாங்க. நூலுடைய பேர் தெரிஞ்சால் போதும், அது யார் எழுதுன்னு தெரிஞ்சால் போதும். சிறுவர் பாடல் திரட்டு, இது வந்து அவருடைய முதல் நூல். இயல் தமிழ் இலக்கணம், ஒப்பியல் மொழி நூல், முதல் தாய்மொழி, வள்ளுவர் கூட்டுடைமை அல்லது மண்ணில் விண், தமிழ் வரலாறு, வடமொழி வரலாறு, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், இன்னிசைக்கோவை, வேர்ச்சொல் கட்டுரைகள், திராவிடத்தாய், திருக்குறள் தமிழ் மரபுரை, பழந்தமிழ் மாட்சி, தமிழர் வரலாறு, தமிழர் திருமணம், பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், தமிழர் மதம்.
தமிழ் கடன் கொண்டு தழைக்குமா?
தேவநேய பாவாணருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ சிலபஸில் இருக்கார் அவர். ஸோ அவருடைய சிறப்பு பெயர்கள் பாவாணர், கவிவாணன், மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தனித்தமிழ் ஊற்று, தமிழ் பெருங்காவலர். இது ஆல்ரெடி குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தமிழ் மானம் காத்தவர், தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர், தமிழ் தமிழர் நலன் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர், தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்து விடும் என எண்ணியவரும் தேவநேய பாவாணர் தான்.